வாழ்க வளமுடன் திருச்சி மக்களே, வாழ்க வளமுடன். நமக்கெல்லாம் ஒரு அரிய வாய்ப்பு. ஆமாங்க, நம்ம திருச்சி அறிவுத்திருக்கோயில் வி என் நகர்ல Vethathiri மகரிஷியோட Skyyoga மனவளக்கலையின் அடிப்படை பயிற்சிகளை கற்றுத்தர போறாங்க. ஒவ்வொரு மாதமும் முதல் பன்னெண்டு நாட்கள், அதாவது ஒன்னாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரை வகுப்பு நடத்த போறாங்க. பன்னெண்டு நாட்கள் தினமும் காலையில ஆறே முக்கால்ல இருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் இந்த ஸ்கை யோகாவோட அடிப்படை பயிற்சிகளை, யோகா உடற்பயிற்சி, Dhyanam, காயக்கல்பம், இது எல்லா பயிற்சிகளையும் திறமையான பேராசிரியர்களை கொண்டு கற்றுத்தர போறாங்க. இதற்கு கட்டணமா ஆயிரம் ரூபாய் தாங்க. கண்டிப்பா இந்த ஒரு அரிய வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. உடல், உயிர், மனதிற்கான எளிய சக்தி வாய்ந்த பயிற்சிகளை கத்துக்கிட்டு ஆரோக்கியத்தோட அமைதியோட ஆனந்தமாய் வாழ்வோம். மறுபடியும் சொல்றேங்க, ஒவ்வொரு மாதமும் முதல் பன்னெண்டு நாட்கள் காலை ஆறே முக்கால் மணிலிருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் பதினாலு வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலருக்கும் பயிற்சி நடத்த போறாங்க. நமது திருச்சி அறிவுத்திருக்கோயில் முதல் தெரு வி என் நகர்ல தற்போது முன்பதிவு நடந்து கொண்டிருக்குதுங்க. தொடர்புக்கு nine double four three one two double five zero nine, இன்னொரு நம்பருங்க nine three triple four six two zero four six என்ற தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க மக்களே, இன்றே பதிவு செய்யுங்கள். ஆனந்தமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.